ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புரட்டாசி முதல் நாள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், விருப்பங்கள், கோரிக்கைகள் எதுவாயினும் புரட்டாசி மாதம் முடிவதற்குள் பெருமாள் நிறைவேற்றி வைப்பார். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். சரிங்க, நாளைய தினம் நம்மளுக்கு புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமியோடு வருவது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்க. இது மாதிரியான சேர்க்கை நாளும் மிக அரிதாக வரக்கூடிய காரணத்தினால கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலைகள் சாத்தி அவரை வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரும். கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் உங்கள் பெருமாள் படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு துளசி மாலைகள் சாத்திட்டு நெய் தீபங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நம்ம புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி பெருமாள் வழிபாடு நாளைய தினம் செய்யும் பொழுது இது மாலை நேரத்தில் செய்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா நம்மளுக்கு பௌர்ணமியும் வருகிறது. அப்போ நம்மளுக்கு பௌர்ணமிக்கும் பூஜை செய்ததாகிவிடும். புரட்டாசி மாதம் முதல் நாள் பெருமாளை வழிபாடு செய்ததற்கு சமம். ஆக ரெண்டையும் நாம் வழிபாடு செய்தது கணக்காயிடும் இல்லைங்களா? அப்போ மாலை நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வது மிக மிக உத்தமம். அப்படி செய்யும்போது பெண்கள் கட்டாயம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்யணுங்க. இதனால நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொதுவாக பெருமாளை நாம எதுக்காக வழிபாடு செய்வோம்? செல்வம் பெருகணும், பணவரவு அதிகரிக்கணும், நாமளும் கோடீஸ்வரனாகணும் அப்படின்னு நம்ம பெருமாளை வழிபாடு செய்வோம். அப்படி பெருமாளை வழிபாடு செய்யும் போது இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய விருப்பம் தேவைகள் எதுவோ அதை வச்சு ஒரு காணிக்கை முடிஞ்சு வைங்க. எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. கலசம் அமைக்கிற மாதிரி சின்னதாக வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாமம் போட்டுக்கோங்க. நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாம கட்டி இன்றைக்கே நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்படி நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுட்டு அந்த நாமக்கட்டியில் வந்து நீங்கள் நாமமெல்லாம் அந்த சொம்பில் போட்டுட்டு அதில் அந்த சொம்பு நிறைய வந்து பச்சரிசியை நிரப்பிக்கோங்க. பச்சரிசியை நிரப்பிட்டு இப்போது உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பெருமாள் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிறைவேறாத ஆசையாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா, பெருமாளே, இப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்குதோ ரொம்ப ஏங்கிட்டு இருப்பீங்க அந்த விஷயம் நடக்கணும்னு. அது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், நல்ல வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். எது உங்களுடைய கோரிக்கைகளோ ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு 11 ரூபாய், 101 ரூபாய், 51 ரூபாய், 501 ரூபாய் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் ஒரு அந்த அரிசி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த பாத்திரத்திலேயே இந்த காசையும் நீங்கள் வச்சிடணும். வச்சிட்டு அதற்கு மேலே மஞ்சள் நிற துணியை வந்து மூடி அதில் வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு இதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இந்த மஞ்சள் நிற துணி இல்லாதவங்க வெள்ளை நிற துணி இருக்குது அப்படின்னா மஞ்சளில் நனைச்சி அதை காய வச்சு அதை கூட நீங்கள் கட்டிட்டு மஞ்சள் கலர் நூலில் அப்படியே கட்டிடுங்க. கட்டி இதை அப்படியே பெருமாள் பாதத்தில் வச்சிருங்க. நாளைய நாள் இதை வச்சுட்டு அப்படியே இந்த மாதம் புரட்டாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தளிகை போட்டு எந்த நாளில் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நாளில் அந்த அரிசியை எடுத்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் வைக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காணிக்கை இருக்குது இல்லைங்களா, அந்த காணிக்கையை வந்து கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் நிச்சயம் நீங்கள் என்ன இப்போ குழந்தைக்காக நீங்கள் அதை வேண்டி இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு கண்டிப்பாக அது காட்டும். அப்படி நீங்கள் வேண்டியது நிறைவேறினதற்கு அப்புறமாக அந்த காணிக்கையை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று உண்டியல்ல போட்டுடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயம் உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகளை பெருமாள் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் நிறைவேற்றி வைப்பார். அதனால அந்த முதல் நாளே இந்த காணிக்கையை வந்து நம்ம முடிஞ்சு வச்சிடணும். ஒரு பித்தளை செம்பு, அது நிறைய பச்சரிசியை நிரப்பிட்டு அதற்கு மேலே உங்கள் வசதிக்கு ஏற்ப 11 ரூபாய், 51 ரூபாய், 101 ரூபாய், 501 ரூபாய்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து அப்படியே அந்த அரிசி மேலே வச்சுட்டு மஞ்சள் நிற துணியில் நீங்கள் கட்டிடுங்க. கட்டிட்டு அதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமை. நாளைய தினம் இந்த கலச வழிபாட்டை தவறாமல் எல்லா பெண்களுமே செய்யுங்க. உங்கள் வீட்டில் உங்களுடைய கணவருக்கு தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இல்லை எங்கள் குழந்தைக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் செய்யலாம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கிட்ட வேண்டிட்டு இந்த சனிக்கிழமை அன்று ஆண் குழந்தை பிறந்தால் அவங்க வேண்டிப்பாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல அந்த செம்புல வந்து நாமத்தை போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்த ரட்சய கோவிந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்ல எல்லாம் அந்த அரிசியை வந்து வாங்குவாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதில் சமைச்சு அதை வந்து தளியல் போட்டு நெய்வேத்தியமாக வந்து கடவுளுக்கு படைச்சிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து அந்த வழிபாட்டை நிறைவு செய்வாங்க. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்களும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. உங்களுக்கு குழந்தைகள் இருந்து நீங்கள் அதை வந்து செய்யலாம். இல்லை குழந்தைக்காக தாம்மா நான் செய்கிறேன் அப்படின்னாலும் குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க கூட நீங்கள் மஞ்சள் நிற புடவை கட்டிட்டு ஒரு சொம்பு எடுத்துட்டு அதில் நாமம் போட்டுட்டு உங்களுக்கு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மடியேந்தி இது யாசகம் வாங்குறது தாங்க. அப்படி நாமம் போட்டுட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்த ரக்ஷய கோவிந்தா அப்படின்னு எல்லார் வீட்லேயும் நீங்கள் அரிசி வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்கள் தளிகை போட்டு நீங்கள் பெருமாளை வழிபாடு ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாளில் நீங்கள் தேர்வு செய்து இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இல்லைங்க நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எடுக்கலை, ரொம்ப சிட்டியில் இருக்கிறோம், எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டிலேயே வந்துட்டு இந்த செம்பை வந்து நீங்கள் தயார் பண்ணணும். இந்த கலச செம்பை வந்து தயார் பண்ணி அதை அப்படியே வச்சிருங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ பெருமாள் கிட்ட அதை நிச்சயம் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் அவர் நிறைவேற்றி வைப்பார். கொஞ்சம் லேட்டாகும், இல்லைன்னா ஒரு சிலருக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே நடக்கும். இது நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் அந்த நீங்கள் வேண்டி இருக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாகவோ லேட்டாகவோ உங்களுக்கு கண்டிப்பாக ஆனால் நடந்தே தீருங்க. நம்பிக்கையோட பெருமாள் மேலே முழு பக்தியோட இந்த எளிய விஷயத்தை செய்யுங்கள். நாளைய தினம் பெண்கள் கட்டாயம் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாயினும் அதை பெருமாள் நிறைவேற்றி வைப்பாருங்க. நம்பிக்கையோட செய்யும் போது பெருமாளினுடைய அருள் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.